வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம் ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை அதிலே ஒருவல் இந்த மாதிரி நாங்க கலக்க போறோம் பேசினாங்க அதை செய்து காட்டுவதற்காக செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களா இல்லாத ஆடியோ வீடியோ வெளியவர்கள் இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு கதை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்கை வயலில் காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ் ஷீட்டை நாங்க பாக்குறோம் உள்ளத்திலே உங்களுக்கு பயம் இல்லை என்றால் எதற்காக சிபிஐ என் கூறிய தடுக்கிறேன் கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழங்கில் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐ பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க வெளிப்படை தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக சிபிஐ விசாரணை தடுக்கணும் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அதை ஏற்றுக்கணும் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏற்றுக்கணும்

நான் திருப்பூரில் வந்து அரசு விழாக்கள்ல வந்து இந்துக்களையும் ஆர் எஸ் எஸ் இழிவுபடுத்தியே பேசிட்டு இருக்காங்க அதை பத்தி உங்களுடைய கருத்து நான் திருப்பூர் அரசு விழாக்கள் புத்தக கண்காட்சியில பாத்தீங்கன்னா காந்தியை கொண்டது ஆர் சொல்லிட்டு பேசியிருக்காங்க அது எப்படி பாக்குறீங்க திமுக உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காம இருக்கணும் திமுக அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும் பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும் இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ திமுக எம்எல்ஏவோ திமுக மக்கள் பிரதிநிதியோ ஆர் எஸ் தான் காந்திய கொன்றாங்க என்று பொய் சொல்வதிலே எந்த ஒரு புது விஷயத்தையும் நான் பார்க்க அவர்கள் பொய்யிலே பிறந்தவர்கள் ஊழல் செய்வதற்காக பிறந்தவர்கள் அடிப்படை அறிவில்லாதவர்கள் ஆனால் அவங்க சொல்வதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய கேள்வி அரசு விழாவில் அரசு விழாவில் யார் பேசினாங்க சில பேருக்கு என்னன்னாங்கன்னு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசிதான் மக்கள் மனதில் அவர்களை பற்றி பேசுவார்கள் என்கின்ற எண்ணம் சில பேருக்கு இருக்கு சர்ச்சைக்குரிய கருத்து நீங்க சொல்லக்கூடிய எந்த தலைவர் பேரையும் நான் எனக்கு தமிழகத்தில் எந்த விதமான அரசியல் நடக்குதுன்னா மேடை ஏறி மைக்கு பிடிச்சி ஏன்னா மைக் இலவசம் வாய் இலவசம் பேச்சு இலவசம் சர்ச்சைக்குரிய ரெண்டு கருத்தை பேசினா மீடியால ஒரு ஊரம் பத்து நாளைக்கு இருக்கும் அதன் மூலமாக நமக்கு ஒரு இடம் கிடைக்குதுன்னு நம்புறாங்க அதெல்லாம் எந்த தலைவர்களையும் எங்கேயும் அது கொண்டு செல்லும் போது கிடையாது